நம்பியவர் செய்த துரோகம். கணேசன் என்பவர் தன்னுடன் வேலை பார்க்கும் எல்லோரையும் அவர் தன் குடும்பம் போலவே பாவித்தார். அவர் நிறுவனத்தில் பாபு என்பவன் பல வருடங்களாக அவரிடம் கணக்காளராக இருந்தான். பாபு கணேசனுக்கு மிகவும் விசுவாசமாக நடந்து கொண்டான். அவருடைய தனிப்பட்ட விஷயங்களைக் கூட அறிந்து கொள்ளும் அளவிற்கு நெருக்கமாக இருந்தான். கணேசனும் அவனை தன் வலது கை போல் நம்பினார். ஒரு நாள் நிறுவனத்தில் பெரிய அளவில் பண இழப்பு ஏற்பட்டதாக ஆடிட்டர் கண்டுபிடித்தார். பல லட்ச ரூபாய் மாயமாகியிருந்தது. கணேசனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. உடனடியாக அவர் பாபுவை அழைத்து, நம் நிறுவனத்தில் பெரிய தவறு நடந்திருக்கிறது. நீதான் என் மீது அதிக அக்கறை உள்ளவன். தயவு செய்து உண்மையை வெளிக்கொண்டு வா. யார் செய்தார்கள் என்பதை கண்டுபிடி என்று உத்தரவிட்டார். பாபு, ஐயா, கவலைப்படாதீர்கள். என் உயிரை கொடுத்தாவது உண்மையை நான் கண்டுபிடிப்பேன் என்று நாடகமாடினான். கணேசனும் அவனை முழுமையாக நம்பினார். சில நாட்கள் கழித்து ஆடிட்டர் மீண்டும் வந்து, ஐயா, அனைத்து ஆதாரங்களும் பாபுவையே காட்டுகின்றன. அவன்தான் திருடியிருக்கிறான் என்று கூறினார். பாபு பல வருடங்களாகச் சிறிது சிறிதாக பணத்தை திருடி அதை மிகவும் சாமர்த்தியமாக மறைத்து வந்துள்ளான். அவன் கணேசனுடன் நெருக்கமாக இருந்ததெல்லாம் அவர் சந்தேகப்படாமல் இருப்பதற்காகத்தான். கணேசன் உடைந்து போனார். அவர் தன் குடும்ப ரகசியங்கள் வரை நம்பிய ஒருவன் தன் முதுகிலேயே குத்திவிட்டான் என்பதை அவரால் தாங்க முடியவில்லை. நீதி. உங்களுடன் மிக நெருக்கமாக பழகி உங்கள் அனைத்து ரகசியங்களையும் அறிந்திருப்பவர்கள் அனைவரும் உங்கள் நலம் விரும்புபவர்கள் அல்ல. நீங்கள் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் துரோகம் என்னும் விஷப் பாம்பு ஒளிந்திருக்கும். உங்களைச் சுற்றியுள்ள பாபு உங்களை அழிக்கும் முன் அடையாளம் காணுங்கள்.